மேற்கு வங்கத்தை வளர்ச்சியில் முதன்மை மாநிலமாக பாஜக மாற்றும் என்று அக்கட்சியின் மூத்த தலைவரும் மத்திய உள்துறை அமைச்சருமான அமித்ஷா உறுதியளித்துள்ளார். மேற்கு வங்க மாநிலம் பர்தமான் புர்பா மக்களவைத் தொகுதியில் பாஜக வேட்பாளர்களை ஆதரித்து இன்று பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது சந்தேஷ்காலி சம்பவத்தோடு தொடர்புடையவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அவர் தெரிவித்தார். மேற்கு வங்க மாநிலத்தில் சட்டவிரோத ஊடுருவல் மிகப்பெரிய பிரச்சனையாக உருவெடுத்துள்ளது என்று தெரிவித்துள்ள அவர், அவற்றுக்கு துணை போவோர்களை வாக்கு வங்கிக்காக திரிணாமுல் காங்கிரஸ் பயன்படுத்திக் கொள்கிறது என்று குற்றம் சாட்டினார். பாலியல் புகாரை அடுத்து மதசார்பற்ற ஜனதா தள கட்சியிலிருந்து எம்பி பிரஜ்வல் ரேவண்ணாவை இடைநீக்கம் செய்து அக்கட்சி தலைமை உத்தரவிட்டுள்ளது. மதசார்பற்ற ஜனதா தள கட்சியின் எம்பியும் முன்னாள் பிரதமர் தேவகவுடாவின் பேரனுமான பிரஜ்வல் ரேவண்ணா மீது பாலியல் குற்றச்சாட்டு எழுந்தது. இந்த விவகாரம் விஸ்வரூபம் எடுக்க அவரை கட்சியிலிருந்து நீக்கி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பல்வேறு தரப்புகளிலிருந்தும் கோரிக்கைகள் எழுந்தன. இந்நிலையில் மதசார்பற்ற ஜனதா தள கட்சியின் செயற்குழு கூட்டம் இன்று நடைபெற்றது. இக்கூட்டத்தில் பிரஜ்வல் ரேவண்ணா மீதான விசாரணை முடியும் வரை அவரை கட்சியிலிருந்து இடைநீக்கம் செய்ய முடிவெடுக்கப்பட்டுள்ளது. தேர்தலில் வெல்ல தொழில்நுட்பங்களின் மூலம் எதிர்க்கட்சி கூட்டணி பொய் பிரச்சாரத்தை மேற்கொண்டிருப்பதாக பாஜக மூத்த தலைவரும் மத்திய அமைச்சருமான அனுராக் சிங் தாக்கூர் தெரிவித்துள்ளார். தான் போட்டியிடும் ஹமீர்பூர் தொகுதியில் பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருந்த போது இதனை அவர் தெரிவித்தார். மேலும் தொழில்நுட்பங்களின் மூலம் போலி வீடியோ ஆகியவற்றை உருவாக்கி எதிர்க்கட்சி கூட்டணி மக்களை திசை திருப்புவதாக குற்றம் சாட்டினார். எமர்ஜென்சி சட்டம் மூலம் ஜனநாயகத்தை காங்கிரஸ் கொன்றுவிட்டதாக கூறிய அவர், அரசியலமைப்பு சட்டங்களை அறுபத்தி இரண்டு முறை திருத்தி அம்பேத்கரை காங்கிரஸ் அவமதித்து விட்டதாக அனுராக் சிங் தாக்கூர் தெரிவித்தார். இந்திய கடற்படை தளபதியாக அட்மிரல் தினேஷ் கே திரிபாதி பதவியேற்றுக் கொண்டார். அப்பதவியில் இருந்த ஹரிகுமார் ஓய்வு பெற்றதை அடுத்து கடந்த பத்தொன்பதாம் தேதி கடற்படை செயல்பாட்டு தலைமை இயக்குநராக பொறுப்பு வகித்த தினேஷ்குமார் திரிபாதி கடற்படை தளபதியாக அறிவிக்கப்பட்டார். இவர் I N S Girij, I N S Kavach உள்ளிட்ட போர்க்கப்பல்களை திறம்பட தலைமையேற்று நடத்தினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஐந்தாம் ஆண்டு இந்திய கடற்படையின் நிர்வாக பிரிவில் இணைந்த அவர் தகவல் தொடர்பு மற்றும் மின்னணு போர்த்துறையில் நிபுணத்துவம் வாய்ந்தவராக திகழ்ந்தார். தாம்பரம் சந்திரகாட்சி வாராந்திர சிறப்பு ரயில் மே ஒன்பதாம் தேதி முதல் இயக்கப்படுவதாக தெற்கு ரயில்வே தெரிவித்துள்ளது. தாம்பரம் ரயில் நிலையத்திலிருந்து மே ஒன்பது, பதினாறு, இருபத்தி மூன்று, முப்பது ஆகிய தேதிகளில் வியாழக்கிழமை தோறும் மதியம் ஒரு மணிக்கு கிளம்பும் ரயில் மறுநாள் இரவு ஒன்பது மணி இருபது நிமிடத்திற்கு சந்திரகாட்சியை சென்றடையும். மறுமார்க்கத்தில் மே பத்து, பதினேழு, இருபத்தி நான்கு, முப்பத்து ஒன்று தேதிகளில் வெள்ளிக்கிழமை தோறும் சந்திரகாட்சியில் இரவு பதினோரு மணி நாற்பது நிமிடத்திற்கு கிளம்பும் ரயில் மறுநாள் காலை ஒன்பது மணி நாற்பத்தி ஐந்து நிமிடத்திற்கு தாம்பரத்தை வந்தடையும். விரைவில் இந்த ரயில்களுக்கான முன்பதிவு தொடங்கும் என்று தெற்கு ரயில்வே தெரிவித்துள்ளது. மே தினமான நாளை தேசிய விடுமுறை நாளாக அறிவிக்கப்பட்டதை அடுத்து அன்றைய தினம் Chennai Central Arakkonam, Chennai Central Gummidipoondi, Sullurpeta, Chennai Central Chengalpattu இடையேயான புறநகர் ரயில் சேவை ஞாயிற்றுக்கிழமை சேவை அடிப்படையில் இயக்கப்படும் என்று தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது.
உலகக்கோப்பை டி டுவெண்டி கிரிக்கெட் தொடருக்கான ரோஹித் சர்மா தலைமையிலான இந்திய அணியை பிசிசிஐ அறிவித்துள்ளது. இந்த அணிக்கு துணை கேப்டனாக ஹர்திக் பாண்டியா நியமிக்கப்பட்டுள்ளார். டி டுவெண்டி உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டி ஜூன் ஒன்றாம் தேதி முதல் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை மேற்கிந்திய தீவுகள் மற்றும் அமெரிக்காவில் நடக்கிறது. இந்த போட்டியில் பங்கேற்கும் இருபது அணிகளும் பதினைந்து பேர் கொண்ட அணியை மே ஒன்றாம் தேதிக்குள் அறிவிக்க வேண்டும் என்று ஐசிசி அறிவித்திருந்தது. ஏற்கனவே நியூசிலாந்து, இங்கிலாந்து, தென்னாப்பிரிக்கா போன்ற நாடுகள் தங்களது அணிகளை அறிவித்துள்ள நிலையில் இந்திய அணி தற்போது அணியில் இடம்பெற்ற வீரர்களின் பெயர்களை அறிவித்துள்ளது. அதன்படி யசஸ்வி ஜெய்ஸ்வால், விராட் கோலி, சூரியகுமார் யாதவ், ரிஷப் பண்ட், சஞ்சு சாம்சன், சிவம் துபே, ரவீந்திர ஜடேஜா, அக்ஷர் பட்டேல், குல்தீப் யாதவ், யுஸ்வேந்திர சாகல், அர்ஷ்தீப் சிங், ஜஸ்பிரித் பும்ரா, முகமது சிராஜ் ஆகியோர் இடம்பெற்றுள்ளனர்.